மத்திய பிரதேசத்தில் இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறதுக்கு அங்கிருந்து யாரும் இங்கே இருக்கிற ட்ரக் கண்ட்ரோலருக்கோ இல்லை ஹெல்த் செக்ரட்டரிக்கோ இல்லை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கோ ஃபோன் பண்ணல, நேரடியாக சொல்லலை. ஒரு இமெயிலில் ஒன்றாந்தேதி மூன்றரை மணிக்கு அங்கிருந்து ஒரு கடிதம் வரப்படுகிறது. என்ன கடிதம்னா, நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒரு குழந்தை ஒன்று இந்த மருந்து கோல்ட்ரிப் மருந்து சாப்பிட்டு இறந்துருச்சு. அதில் வந்து இந்த paracetamol, phenylephrine hydrochloride, chlorpheniramine maleate syrup மாதிரியான இந்த சிரப்புகள் குறித்து அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. உடனடியாக அறிக்கை வந்தது மூன்றரை மணிக்கு. நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் இந்த ட்ரக் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, நாலு மணிக்கே சரியாக ஒரு அரை மணி நேரத்தில் துணை மருந்து கட்டுப்பாடு இயக்குனர் உத்தரவில் முதுநிலை மருந்து ஆய்வாளர் சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் தலைமையில் அந்த ஸ்ரீசன் பார்மசியூட்டிக்கல் பார்மசியூட்டிக்கல் நிறுவனத்தை ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதிலும், இதை ரொம்ப கவனிக்கணும், அதாவது இங்கிருந்து கடிதம் வந்த உடனே சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை ஆய்வு செய்யறதுக்கு போறாரு. போறப்பவே உடனடியா தமிழ்நாடு முழுவதும், இது அரசாங்கம் இந்த மருந்து வாங்குறது இல்லை, அந்த நிறுவனத்திடமிருந்து டிஎன்எம்எஸ்சி என்று சொல்லப்படுகிற அரசு நிர்வாகம் இந்த மருந்துகளை கொள்முதல் செய்வதில்லை. தனியார் யாரும் வாங்கி மருந்து கடையில் இந்த மருந்தை விற்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் உடனடியாக தகவல் வந்த அன்னிக்கே தமிழ்நாடு முழுவதும் இந்த சந்தேகத்திற்குரிய அந்த coldrif syrup யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அதை விற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மாநில அரசு, நம்முடைய தமிழ்நாடு அரசு உடனடியாக சேல்ஸை பேன் பண்றாங்க, அந்த மருந்தை தடை பண்றாங்க. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டு நாள் ஆய்வு மேற்கொண்டதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு விதிமீறல்கள், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சின் கீழ் இந்த விதிமீறல்கள் இருப்பது கண்டறியப்பட்டு அந்த cold syrup batch number S R பதிமூணு உள்ளிட்ட ஐந்து மருந்துகள் அகச அவசரமாக பகுப்பாய்வுக்காக கொண்டு வரப்படுகிறது. சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு ஆய்வு மேற்கொண்டதில் அதில் இந்த டையத்திலின் கிளைகான் என்கின்ற ஒரு உயிர்கொல்லி நச்சு வேதிப்பொருள் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் இருப்பது கண்டறியப்படுகிறது. இது கண்டறியப்பட்ட உடனே இது வேதிப்பொருள், இதனால் உயிருக்கு ஆபத்து என்பது கண்டறியப்பட்ட உடனே மேற்கூறிய நிர்வாகத்தி நிறுவனத்திடமிருந்து ஒடிசாவுக்கும் புதுச்சேரிக்கும் இந்த மருந்துகளை அனுப்பியிருக்கிறது தெரிய வருது.
இந்த புதுச்சேரி, ஒடிசா இந்த மருந்தை உட்கொள்ள தொடங்கி இருந்தாங்கன்னா அங்கேயே இந்த குழந்தைங்களுக்கு உயிர் பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிற அந்த கவலையில் இதெல்லாம் யார் பண்ணணும்? ஒன்றிய அரசாங்கத்தின் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை பண்ணணும். ஆனாலும் நம்முடைய மாநில அரசின் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை உடனடியாக ஒடிசா, புதுச்சேரி மாநிலங்களுக்கு கோல்ட்ரிப் மருந்து தகவல் அதை அவங்களுக்கு உடனடியாக சொல்லி இதை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லி தகவல் அனுப்புகிறோம். இந்த சர்ச்சைக்குரிய மருந்தை பற்றிய விவரங்கள் எல்லா மருந்து ஆய்வாளர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு கோல்ட்ரிப் சிரப் முடக்கம் செய்யப்பட்டது. முடக்கம் செய்யப்பட்டது மட்டுமல்ல, அந்த ஸ்ரீசன் பார்மசியூட்டிக்கல் தயாரிக்கிற எல்லா மருந்தும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஆறு மருந்தை அந்த கம்பெனி தயார் பண்றாங்க. எல்லா மருந்துமே அன்னைக்கு முடக்கம் செய்யப்படுகிறது.